Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா பெண் பால். பொதுவாக ஆண்கள் தான் ரொம்ப தைரியசாலின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்ணு ஒன்றை நினச்சிட்டு இது வேணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதுக்காக என்ன வேணால் செய்ய போவாங்கங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. கேட்போமா? பெண் பால். ஏ மச்சான், உங்கள் ஆத்தா எப்போ வரும்? மாறாப்பு மறைவில் குழந்தைக்கு பால் புகட்டி கொண்டிருந்த சிவகாமி புருஷனை கேட்டாள். என்னத்துக்கு கேட்க? என்னத்துக்கா? குழந்தைய பார்க்க தான். உங்கள் ஆத்தா வந்துச்சுன்னா நம்ம பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணும், ஆத்தாவையும் கேட்டுக்கலாம்ல. சிவகாமி ஆசையோடு பேசினதை காதில் வாங்கி கொள்ளாத மாதிரி பீடி ஊதியபடி உட்கார்ந்திருந்தான் மாடசாமி. உன்னைத்தான் கேட்கே மச்சான், நம்ம புள்ளைக்கு. அவள் வாக்கியத்தை முடிக்கும் முன் மாடசாமி வழிமறித்தான். அட சும்மா கெடபுள்ள, ஆத்தாட்ட கேட்டா அல்பாயுசுன்னு பேரு வைக்க சொல்லும். அதைத்தான் புள்ள சொல்லுதேன். ஆத்தா ரொம்ப காட்டத்துல இருக்கு. பல வேஷம் அண்ணாச்சி நேத்து ஆத்தாவை பார்த்தாவலாம். பேத்திய பார்க்க போவலியான்னு கேட்டிருக்காவ. ஆமா போவோனும், கள்ளிப்பாலுக்கு சொல்லி வச்சிருக்கேன், அதை வேங்கிட்டு தான் போவோணும்னு சாம். கிளி பிடித்த குரலில் கணவனை கேட்டாள். என்ன சொல்லுத மச்சான், உங்க ஆத்தா என் புள்ளைய கொல்லவா பாக்குங்க? இவளுடைய பதற்றத்தை அங்கீகரிக்காமலேயே மாடசாமி பேசினான். பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாத புள்ள, ஊரு உலகத்துல நடக்காதுதானா இது? ஆத்தா அன்னிக்கே சொல்லுச்சு, திருநெல்வேலியில பிரைவேட் ஆஸ்பத்திரியில வயிற்றுக்குள்ள இருக்கிற புள்ள ஆம்பளையா பொம்பளையான்னு கண்டுபிடிச்சு சொல்ல மிஷின் இருக்காம், போய் பாருங்க. பொட்ட புள்ளனா அங்கனையே களைச்சு போட்டு வந்துருங்க, செலவை நாம பாத்துக்கிறதேன்னு சொல்லுச்சு. நீ தான் கெத்தா முடியாதுன்னுட்ட, இப்ப பொட்ட புள்ளையா போச்சு. ஆத்தாக்கு ஆங்காரம் வரத்தானே செய்யும். சிவகாமிக்கு கண்ணீரும் வியர்வையும் கலந்து முகத்தில் வியாபித்தன. ஏன் மச்சான், அது சரிதான்னு நீயும் சொல்லுதியா? எப்படி மச்சான் இந்த பச்சை மண்ணை கொல்லணும்னு மனசால சொல்லுது? நீ பெத்த புள்ள மச்சான், இனியும் பிறந்தானே போகுது. அடுத்த வாட்டி உருப்படியா ஆம்பளை புள்ளைய பெத்து கொடு. அட என்னத்துக்கு புள்ள வெட்டியா அழுவது? போன மாசம் கூட மேல தெருவில் எச்சுமை வீட்டில் இது நடக்கலையா? அதுக்கும் ஆத்தாவன் தான் கூப்பிட்டாவ. ஆத்தா போய்தான் கழுக்காம காரியத்தை முடிச்சு போட்டு வந்துருச்சு. அதுக்கும் முந்தி எங்க தச்சநல்லூர் பெரியம்மா எங்க தச்சநல்லூர் வீட்டில் உங்க ஆத்தா இதே சோழியா அலையுது போல. எல, முந்தா நாள் பிறந்த பொட்ட கழுதைக்காக ஆத்தாவை குத்தம் பிடிக்காத, பரவு எனக்கு கெட்ட கோவம் வரும் பார்த்துக்க. இவனுடைய ஆத்தாளை எதிர்கொள்ள நேரும் முன் இவனை சரிக்கட்டியாக வேண்டும். அது எப்படி என்று யோசனையாய் இருந்தது. குழந்தை உறங்கி விட்டிருந்தது. அதை கைகளில் ஏந்தி கொஞ்சம் எட்ட பிடித்து பார்த்தாள் கண்ணீருடனே. பிறகு குழந்தையை நெஞ்சோடு பதித்து நெற்றியில் முத்தமிட்டாள் வாஞ்சையோடு. தூளியில் குழந்தையை தூங்க போட்டுவிட்டு புருஷனை நோக்கி வந்தாள் ஒரு தப்பித்தல் திட்டத்தோடு. மச்சான், எனக்கு ஒரே ஒரு ஒத்தாசை மட்டும் பண்ணு மச்சான் என்று கெஞ்சினாள். நுரையீரல் நிரம்ப பீடி புகையை இழுத்துவிட்டு என்ன பண்ண சொல்லுத என்றான் சர்வ அலட்சியமாய். என்ன வல்ல நாட்டுக்கு பஸ்ஸில் ஏற்றி விட்டுரு மச்சான், நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிருந்தேன் என் புள்ளைய கொண்டுக்கிட்டு. எங்கள் அம்மா உசுரோட இருந்திருந்தா அங்கன வல்ல நாட்டில் வச்சே பிரசவம் பார்த்துருப்பா. நான் நாதி கெட்ட அனாதையாக போயிட்டேன் ஐயா.
நல்லா இருப்ப மச்சான், உன் இந்த உபச்சாரம் மட்டும் செஞ்சிரு மச்சான். உங்க ஆளை பிடிச்சி கேட்கேன், என் புள்ளைய காப்பாத்து மச்சான். தடால் என்று தரையில் விழுந்து அவனுடைய கால்களை கட்டி கொண்டு கதறினாள். சீ, எந்தி புள்ள என்று மாடசாமி கால்களை உதறியபடி எழுந்து கொண்டான். இந்த பாரு, ஆத்தாட்ட மல்லுக்கட்ட என்னால இயலாது. ஆத்தாக்கு இது பழக்கப்பட்ட சமாச்சாரம்தான். புள்ளைக்கு நோவே தெரியாம சுழுவா காரியத்தை முடிச்சு போடும். ஒரு 4 நாளைக்கு நீ பெனாத்திக்கிட்டு இரு, அப்பால எல்லாம் சரியா போயிரும். மேற்கொண்டு உனக்கு புள்ள பொறக்காமையா போயிட போகுது. தரையில் விழுந்திருந்த நிலையிலிருந்து எழுந்து நின்ற சிவகாமி கூப்பிய கரங்களோடு புலம்பினாள். வேணாஞ்சாமி, என் புள்ளைய கொன்னு புடாதீங்க. என்ன பஸ் ஏத்தி விட்டுருங்க, நான் போயிடுறேன். எங்க அப்பன்ட்ட சொல்லி மொரப்ப நாட்டு வயக்காட்ட உன் பேருக்கு எழுதி கொடுக்க சொல்லுதா மச்சான். உதட்டில் இருந்த பீடியை பிடுங்கி எறிந்துவிட்டு மாடசாமி அவளை பார்த்தான். சும்மானாத்துக்கும் சொல்லுத புள்ள, உங்க அப்பன் வயக்காட்டை எழுதி கொடுப்பானாக்கும். இந்த அஸ்திரம் கொஞ்சம் வேலை செய்யும் போல தெரியுது. சிவகாமி இதையே கெட்டியாய் பிடித்து கொண்டாள். சத்தியமா சொல்லுத மச்சான், என் புள்ள மேல சத்தியம். ஊரு போய் சேர்ந்த உடனே முத வேலையா எங்க அப்பன் கையை காலை பிடிச்சி வயக்காட்டை எழுதி கொடுக்க சொல்லுதேன். நீ சந்தேகப்படாத மச்சான். வயக்காடு வேலையை காட்டியது. மாடசாமி கொஞ்சம் இறங்கி வந்தான். ஒத்தியில என்னம்மா போவ? அபிஷேகப்பட்டி விளக்குல பஸ் ஏத்தி விட்டுரு மச்சான், நான் போயிருவேன். சங்ஷன்ல இறங்கி பஸ்ஸு மாறணும்லா, நான் சமாச்சிருவேன் மச்சான், விசாரிச்சு போயிருவேன். அதெல்லாம் சரி வராது புள்ள, ஒத்தையில நீ போய்க்கிற மாட்ட. திருநெல்வேலி வரைக்கும் நான் வாரேன். அங்கன தூத்துக்குடி பஸ்ஸில் ஏற்றி விட்டா வல்ல நாட்டில் கண்டக்டர் கிட்ட கேட்டு இறங்கிருக்குவேல, மவராசனா இருப்ப. கிளம்பு மச்சான், உங்க ஆத்தா கண்ணுல மாட்டாதுக்கு முந்தி வெரசா போயிருவோம். தூளில் கிடந்த குழந்தையை அவசரமாய் அள்ளிக்கொண்டாள். மாற்று துணிமணிகளோ வேறு எந்த பொருளையுமோ எடுத்துக்கொள்ள தோணவில்லை. குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை. குழந்தையை தாண்டி சிந்தனை ஓடவில்லை. அந்த ராட்சசி எந்த நேரத்திலும் வரக்கூடும். அதற்கு முன்னால் இங்கிருந்து காணாமல் போய்விட வேண்டும். பூட்டு எங்க புள்ள வச்ச? பூட்டோ வேணாம் மச்சான், ஆத்தா வந்து பூட்டுன கதவை பார்த்தா நம்ம புறத்தாலேயே வந்தாலும் வந்துடும். சும்மா சாத்திட்டு வா, இங்கனதான் பக்கத்துல போயிருக்காவன்னு நினச்சிக்கிட்டு இருக்கட்டும். குழந்தையை பாதுகாப்பாய் அணைத்தபடி ஓட்டமும் நடையுமாய் வரப்புகளையும் ஒத்தையடி பாதைகளையும் கடந்தாள். பின்தொடர்ந்து வந்த மாடசாமிக்கும் இவளுக்கும் இடைவெளி விரிவடைகிற போது தவிப்போடு சில வினாடிகள் நின்று மூச்சு வாங்கி கொண்டாள். அவனை துரிதப்படுத்த முடியாது. இருந்தாற்போல அவன் முரண்டு பிடித்து விட்டால் காரியம் கெட்டுப்போகும். அபிஷேகப்பட்டி விளக்கையடைந்து திருநெல்வேலி பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்த பிறகுதான் பாதி உயிர் வந்தது. பஸ் கிளம்புகிற போது ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். இவர்கள் நடந்து வந்த பாதையை யாரும் பின்தொடரவில்லை. கடவுளே! பஸ் திருநெல்வேலி ஜங்ஷனை அடைந்ததும் அடுத்த இடி காத்திருந்தது. பஸ் ஸ்டாண்டில் எங்கே நோக்கினாலும் பரபரப்பு. திருநெல்வேலியையும் பாளையங்கோட்டையையும் இணைக்கிற தாமிரபரணி பாலத்தை ஒட்டி பெரிய கலவரமாம். போலீஸ் துப்பாக்கி சூடாம். ஆற்றுக்குள்ளே அநியாயத்துக்கு பிணங்களாம்.
கொக்கர குளத்துல என்னமோ கலாட்டாவாம். புள்ள, பஸ்ஸு எதுவும் போவலேங்காவ. இங்கேயே குத்த வச்சு இரு, நான் போய் விசாரிச்சுட்டு வாரேன். இவளை தனியா விட்டு விட்டு மாடசாமி நகர்ந்தான். இது என்ன ஆண்டவா புது சோதனை என்று வேதனையோடு நட்டமாய் நின்று கொண்டிருந்தாள் குழந்தையை மார்பில் ஏந்தியபடி. பஸ் ஸ்டாண்டு முழுக்க போலீஸ் தடியடி, துப்பாக்கி சூடு என்றுதான் ஆளாளுக்கு பேச்சு. இவளுக்கு சமீபத்தில் 7-8 ஆண்களில் ஒரு சிறு கூட்டம். நடுவில் கழுத்தில் கேமரா தொங்க ஓர் இளைஞன் கலவர நிகழ்ச்சிகளை மற்றவர்களுக்கு விவரித்தபடி. சிவகாமி அந்த கும்பலை நெருங்கி அவர்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தாள். ஐயா, வல்ல நாட்டுக்கு பஸ் ஏதும் இப்ப போவாதுங்களா? கிட்டத்தட்ட எல்லாரும் இவளை பார்த்தார்கள். அவர்களில் ஒருவன் எகத்தாளமாய் பார்த்தான். வாமா, உன்னையத்தானே தேடிக்கிட்டு இருக்கோம். அவனவன் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிக்கிட்டு இருக்கான். உனக்கு வல்ல நாட்டுக்கு பஸ்ஸா? காலாகாலத்தில் வீட்டுக்கு போய் சேருமா. 2 நாளைக்கு பஸ் ஸ்டாண்ட் பக்கமே வராத. இன்னொரு பெரியவர் கொஞ்சம் சமாதானமாய் பேசினார். பாலத்தை தாண்டி வண்டி எதுவும் 2 நாளைக்கு போகாதுமா. ஊரே டென்ஷனா கிடக்கு. ஊரடங்கு உத்தரவு போட போறாங்காக. வெள்ளன வீடு போய் சேரு. குழந்தைய வேற வச்சிருக்க. தனியாவா வந்த? இல்லைங்கய்யா, எங்க மச்சான் என் புருஷன் வந்தாவ. பஸ்ஸு விசாரிச்சுட்டு வாரோம்ட்டு போனவ. இன்னா வந்துட்டாவளே. மச்சான், பஸ்ஸு எதுவும் இப்ப போவாதுங்காவலே. ஸ்பெஷல் பஸ் ஏதும் வல்ல நாட்டுக்கு உற்றுக்காவலான்னு கேட்டியா? இறுக்கத்தை மீறி ஒரு சிரிப்பெழுந்தது அந்த சிறு கூட்டத்தில். மாடசாமிக்கோ சரியான கடுப்பு. ஸ்பெஷல் பஸ்ஸும் கிடையாது, ஒரு தாலியும் கிடையாது. சத்தம் காட்டாம வா, ஊரை பார்க்க போகலாம். சார் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தாரே, கேட்கலையாமா? எல்லாத்தையும் ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருக்கார். நாளைக்கு பேப்பரில் வரும் பாரு. சிவகாமிக்கு ஒரு அசட்டு தைரியம் வந்தது. அந்த கேமராக்கார இளைஞனை குறித்து கேட்டாள். இந்த அண்ணாச்சி பேப்பர்காரவுலா? அவிய யாரா இருந்தா உனக்கென்ன புள்ள, கிளம்பு. பிறவு தேரம் செல்ல செல்ல எல்லா பஸ்ஸையும் நிறுத்தி போடுவாக. தன்னுடைய கையை பற்றி இழுத்த கணவனை பொருட்படுத்தாது அந்த கேமராக்காரனை எதிர்கொண்டாள். இன்னும் கொஞ்சம் தைரியமாக, அண்ணாச்சி, நான் உங்ககிட்ட ஒரு சமாச்சாரம் பேசணும். அவன் அவளை அக்கறையாய் பார்த்தான். என்கிட்டயா? என்ன விஷயமா? ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி வச்சிருக்கியா? லேசாய் சிரித்தான் அவன். எல, இப்ப நீ வரியா, நான் போவட்டா? மாடசாமி அவளை மிரட்டி பார்த்தான். கேமராக்காரன் மாடசாமியை மடக்கினான். கொஞ்சம் இருங்க அண்ணாச்சி, அந்த அம்மா என்னமோ சொல்ல வருது. சொல்லட்டுமே, நீ சொல்லுமா, சீக்கிரம் சொல்லு. குரலில் தெம்பை வரவழைத்து கொண்டு சிவகாமி பேசினாள். அண்ணாச்சி, எங்க ஊர்ல ஒரு அக்கிரமம் நடந்துட்டு இருக்கு. பிறந்த பொட்ட புள்ளைகளை எல்லாம் கள்ளிப்பாலை கொடுத்து கொல்லுதாவ. எல்லா கண்களும் சிவகாமியின் மேலே. அங்கே இருந்த எல்லோருக்கும் சுவாரஸ்யம் தட்டியது. கேமராக்காரனை தவிர. அவன் அலட்டி கொள்ளாமல் சொன்னான். இது ரொம்ப பழைய ஸ்டோரிமா, ஏற்கனவே வேற பத்திரிகையில வந்துருச்சு. வேற ஏதாச்சும் விசேஷம் உண்டா உங்க ஊர்ல? சிவகாமிக்கு சப்பென்று ஆகிவிட்டது. இருந்தாலும் நம்பிக்கையை முழுமையாய் இழந்துவிட மனசில்லை. என்ன அண்ணாச்சி, அவ்வளோ சுழுவா சுழுவா சொல்லிப்புட்டியே. என் புள்ளைய கொல்ல வராக அண்ணாச்சி, அதான் பயந்துக்கிட்டு நான் பிறந்த வீட்டுக்கு புறப்பட்டேன். உன் புள்ளைய கொன்ன வராகளா? யார் அது? யார் கொல்ல வர்றது? இந்த கட்டத்தில் அவளுடைய காலை மிதித்து குறிப்பறிவித்தான் மாடசாமி. சிவகாமி சமாளித்தாள். அது தெரிஞ்ச பொம்பளை தான், பக்கத்து ஊருக்கார பொம்பளை. கொல்ல வந்தாக தானே? கொல்லலையே. அப்போ உசுறு போனா பொறவு தான் நீங்கள் காப்பாற்ற வருவியலாக்கும். காப்பாத்துறது பத்திரிக்கைக்காரன் வேலை இல்லைம்மா, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. பத்திரிக்கைக்காரன் சொல்ல விட்டு போனதை இன்னொருவன் சொன்னான். போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் இன்னைக்கு போயிராதீங்க. போலீஸ்காரன் ஒவ்வொருத்தரும் கையில் லத்திய கொண்டுக்கிட்டு எவனை சாத்தலாம்னு கோட்டி பிடிச்சி அலையுதான். சிவகாமிக்குள்ளே சின்னதாய் துளிர்த்த ஒரு நம்பிக்கையும் தகர்ந்து போனது. சொல்லி முடிச்சாச்சுல, கிளம்பு என்று மாடசாமி அவளை நெட்டி தள்ளினான். அண்ணாச்சி கொஞ்சம் இருங்க, உங்க பேர் என்ன அண்ணாச்சி? பத்திரிகைக்காரன் கேட்டதற்கு மாடசாமி நின்று தன்னுடைய பெயரை சொன்னான். மாடசாமி அண்ணாச்சி, உங்க ஊர்ல ஃபோன் இருக்கா? அங்கன ஏதுங்கய்யா ஃபோன், அபிஷேகப்பட்டிக்குத்தான் வரணும். படிக்க தெரியுமா? அஞ்சாப்பு படிச்சிருக்கேங்கய்யா. இவ என்னை விட ஜாஸ்தி படிச்சிருக்கா. எதுக்கு கேக்கிய? ஒன்றுமில்ல, இந்த கார்டை வச்சுக்கிறங்க. ஏதாச்சும் சமாச்சாரம் நடந்தா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுப்போம். உங்கள் பேர் படமெல்லாம் பத்திரிக்கையில் வரும். அப்போ நான் கிளம்புறேன், மெட்ராஸுக்கு ஸ்டோரி அனுப்பணும். அவனை வழிமறித்து அந்த கேமராவை பிடுங்கி அதை கொண்டு அவன் மண்டையை பிளக்க வேண்டும் என்று இருந்தது சிவகாமிக்கு. அவன் சொன்னதன் உள்ளர்த்தம் உரைத்த போது ரத்தம் உறைந்தது. இனி செய்வது என்ன என்று தெரியவில்லை. தெய்வத்தில் நம்பிக்கை வைத்து கடவுளை உச்சரித்து கொண்டே கணவன் பின்னால் நடந்தாள். குழந்தையை இறுக அணைத்தபடி அபிஷேகப்பட்டி விளக்கு வழியாய் போகிற பஸ் கிளம்ப தயாராய் இருந்தது. மெயின் ரோட்டில் இறங்கி கிராமத்தை பார்க்க நடந்தபோது சூரிய வெளிச்சம் மயங்க ஆரம்பித்திருந்தது. எந்த உறுத்தலும் இல்லாமல் ஒரு பீடியை பற்ற வைத்து இழுத்தபடி மாடசாமி முன்னே நடக்க கடவுளே கடவுளே என்கிற ஜபத்தோடு அவனை பின்தொடர்ந்தாள் சிவகாமி. குடிசையை அடைந்தபோது சாத்திவிட்டு போன கதவு கொஞ்சம் விலகியிருப்பது புலப்பட்டது. ஆத்தா வந்திருக்கும் என்றே ரெண்டே வார்த்தைகளில் இவளுக்கு ஒரு கிளியை கொடுத்துவிட்டு கதவை மெல்ல தள்ளி திறந்து உள்ளே பார்வையை செலுத்தினாள் மாடசாமி. பிறகு இவளை பார்க்க திரும்பினான். ஆத்தா அசந்து தூங்குது, சத்தங்கித்தம் போடாம உள்ள போய் இரு, புள்ள அழாம பாத்துக்க, ஆத்தா தூக்கங்கிட்ட போகுது, நான் ஓட வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். திரும்பவும் ஒரு பீடியை பற்ற வைத்து கொண்டு மாடசாமி ஓடையை நோக்கி எட்டி நடந்தான். அவன் பார்வையிலிருந்து மறைந்த பின்னால் சிவகாமி உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை பூ போல தரையில் கிடத்தினாள் வாசலுக்கு வெளியே. பிறகு ஓசையில்லாமல் வாசல் கதவை திறந்தாள். மங்கலான வெளிச்சத்தில் மாமியார் மல்லாக்கப்படுத்து கிடந்தது தெரிந்தது. குரட்டையோடு கூடிய சுகமான உறக்கம். திறந்த வாயோடு உறங்கிக் கொண்டிருந்த மாமியார் காரியை பார்த்தபோது சிவகாமி அவள் எதிர்பாராமலேயே ஒரு அனுகூலமான சந்தர்ப்பம் அவளுக்கு அமைந்து விட்டதை உணர்ந்தாள். மிக நுட்பமான சாதுரியத்தோடு இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாடாக்குழியில் பார்வையை செலுத்தினாள். நினைத்தது சரிதான். மாடாக்குழியில் ஒரு கிண்ணம், பழைய அட்டை கொண்டு மூடப்பட்டிருந்த கிண்ணம். அட்டையை விலக்கி பார்த்தாள். அரை கிண்ணத்துக்கு வெள்ளையாய் ஒரு திரவம், பால் மாதிரி. பால்தான், கள்ளிப்பால். கவனமாய் கிண்ணத்தை கையிலேந்தி கொண்டு படுத்திருந்த மாமியார்காரியை நோக்கி அடிமேல் அடி வைத்து முன்னேறினாள். மெல்ல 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 படபடத்த நெஞ்சின் அதிர்வின் கிண்ணம் நடுங்கியது. தோல் பரப்பில் இருக்கிற வியர்வை சுரபிகள் எல்லாம் படு சுறுசுறுப்பாய் இயங்க ஆரம்பித்தன. கடவுளே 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 கடவுளே! பாதுகாப்பான அருகாமையில் மாமியார்காரியின் முகத்தை நோக்கி குனிந்தாள். சாராய நெடி மூச்சு முட்டியது. நடுங்கும் கரங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து திறந்திருந்த வாய்க்குள்ளே கிண்ணத்தை கவிழ்த்தாள். கலக் கலக் கலக். அந்த ஒட்டைக்குச்சி உடம்பு 2 முறை சிலிர்த்து அடங்கியது. ஒரே அடியாய் அடங்கி போனது. அந்த குரூரமான முகத்தை சலனமற்று சில வினாடிகள் பார்த்தபடி இருந்தாள் சிவகாமி. மனசு சமனப்பட்டது. காலி கிண்ணத்தை மாடாக்குழியில் வைத்து அட்டையால் மூடினாள். சீலை தலைப்பால் முகம், கழுத்து, கைகளையெல்லாம் அழுத்த துடைத்தபடி வாசலுக்கு வந்தாள். அப்போதுதான் கண் விழித்த குழந்தை தாயை பார்த்து முதன்முறையாக சிரித்தது. அதை வாரி எடுத்து 2 கன்னங்களிலும் மாறி முத்தங்களை பதித்தாள். எம் புள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்? சூரி சம்ஹாரி. பின் விளைவுகளை புறக்கணித்து புன்னகை பூத்தாள் சிவகாமி. சுவாச புன்னகை, வெற்றி புன்னகை. பிறகு திரும்பவும் அதை உச்சரித்தாள். சூரி சம்ஹாரி. ஓடைக்கு போயிருந்த மாடசாமி திரும்பி வந்தான். என்ன புள்ள வெளியே நிக்கிய? ஆத்தா முழிச்சிரும்னு புள்ளைய வச்சுக்கிட்டு வெளியேவே நிக்கியாக்கும். அவன் இவளை தாண்டி கொண்டு குடிசைக்குள் நுழைய போன போது அவனை நிறுத்தினாள். மச்சான் கொஞ்சம் நில்லு. என்னத்துக்கு புள்ள? சங்சன்ல அந்த போட்டோக்கார ஆளு ஒரு கார்டு கொடுத்தானே, வச்சிருக்கிறியா? ஆமா, சட்டப்பையில இருக்கு. எதுக்கு கேட்க? சிவகாமி அவனை ஊடுருவி பார்த்தாள். பிறகு பிசிறில்லாத குரலில் கணவனுக்கு கட்டளையிட்டாள். இப்படியே நட, அபிஷேகப்பட்டிக்கு போய் அந்த ஆளுக்கு ஃபோன் போட்டு பேசு. எங்க கிராமத்துல ஒரு சமாச்சாரம் நடந்திருக்கு, வந்து போட்டோ பிடிச்சி போன்னு சொல்லு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அப்போல்லாம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் ரொம்ப சுலபமாக நடக்கும். பொம்பளை பிள்ளைனாவே இந்த மாதிரி மாமியார் கிழவிகள் கண்டிப்பாக இந்த வேலைலாம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து காலாகாலத்தில் ரொம்பவே மாறிடுச்சு. ஆனால் இது ஒரு கிராமத்தில் நடந்த கதை. இந்த மருமகளுக்கு எவ்வளோ தைரியம் வந்துருச்சுன்னு பாருங்களேன். தன்னோட பொம்பளை பிள்ளைய காப்பாத்துறதுக்கு எப்படி இறங்கி இருக்கா. உண்மையிலே இந்த மாதிரி மாமியார்கள் இருந்து என்ன பலன்? ஆண்கள் தான் தைரியசாலின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்கள் அதுவும் தன்னோட குழந்தைக்காக நினச்சா என்ன வேணால் இறங்கி செய்வாங்கங்கிறதுக்கு இந்த மருமக ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.